என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran இன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல கும்பராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கக்கூடிய ஆண்டு கும்பராசிக்கு எப்படி இருக்கும்? கும்பராசியை பொறுத்தளவுல காலபுருஷனுக்கு பதினோராம் இடம், மகர ராசி பத்தாம் இடம், கும்பராசி பதினோராம் இடம். இந்த கும்பராசி லாப நோக்கம் இல்லாம எங்கேயும் பயணிக்காது. கும்பத்தை பொறுத்தளவுல உள்வாங்கிக் கொள்ளும் தன்மையை கொண்டது அது. ஏன்னா அதுக்கு தான் அதான் கும்பம்னே வச்சிருக்காங்க. கும்பத்து வெள்ளி குடம் கொண்டு சாய்க்கும்பாங்க. கும்பத்துல சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் குடங்குடமா செல்வ வளத்தை பெறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். கும்பராசியை பொறுத்தளவுல அந்த ராசியினுடைய அதிபதி சனி எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் அமையும். கும்பராசியை பொறுத்தளவுல கும்பராசியினுடைய அதிபதி சனி பிறப்பு ஜாதகத்துல ஆறாம் இடத்துல இருந்தார்னு வச்சுக்கோங்க, வருஷம் பூரா வைத்திய செலவு, நோய் நொடி நோக்காடு பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்ப ஏன்னா இந்த கும்பராசிக்கு ஆறாம் இடம் என்பது கடகம். அந்த கடகத்துல போய் சனி உட்கார்ந்துட்டாருன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். அப்படி இருந்துடக்கூடாது. இன்னைக்கு கும்பத்துக்கு ஏழரை சனி, ஜென்ம சனி ஓடுது, ஜென்மத்திலேயே இருக்க சனி. அது சொந்த ராசி அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய பாதிப்புகளை தராமல் இருக்கலாம். அந்த ராசியிலேயே சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால் ஒரு பெரிய தனத்தை கொடுக்கும். அந்த சுக்கிரனை போய் சனி தொடுகிற போது எங்கிருந்தாவது நமக்கு ஒரு பெரிய செல்வ வளம் வந்து சேரும். இந்த சனி ஆறாம் இடத்துடைய அதிபதி சந்திரனை தொட்டால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில ஆப்ரேஷன் பண்றது, கட்டிகள் இருந்து எடுக்கிறது, ஏதாவது ஒரு வைத்திய செலவுகளை கொண்டு வந்துடும். அதுலதான் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அந்த அந்த இடத்துல நம்ம பிறப்பு ஜாதகத்துல இந்த கிரகங்கள் எந்த கிரகத்தோடு சேருது, எந்த கிரகத்தை போய் தொடுது அப்படிங்கிற விஷயத்துல நாம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நிலைப்பாடு அங்கே இருக்கு. கும்பத்தை பொறுத்தளவுல கும்பத்துக்கு இரண்டாம் இடத்திலேயே ராகு வந்திருக்காரு. இப்ப இரண்டாம் இடத்துடைய அதிபதி மூணுக்கு போயிட்டார். பொருளாதார சிக்கல், பொருளாதார நிலையில மிகப்பெரிய பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு போன போன காலங்களில் கொடுத்திருந்தது.
இப்போ அந்த ராகு ரெண்டுக்கு வந்துட்டார். அப்ப ரெண்டாம் இடம்ங்கிறது என்ன? தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் அப்படிங்கிற இடத்துக்கு ராகு வந்துட்டார். அப்ப அந்த இடத்துல நம்ம குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, நம்ம பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றவங்ககிட்ட பேசுறது, வாக்கு கொடுக்கறது, மற்றவங்ககிட்ட பழகிறது, இந்த விஷயங்கள்லாம் நமக்கே எதிர்ப்பா, நமக்கே ஆப்போசிட்டா வரக்கூடிய வாய்ப்புகளை கூட கும்பத்துக்கு கொடுத்துரும். கும்பத்தை பொறுத்தளவுல மற்ற யார் என்ன பேசினாலும் அதை அப்படியே உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும் அவங்ககிட்ட. அவங்கள்ட்ட யாரும் ஏமாற்ற முடியாது. எங்கே இருக்காங்க, எங்கே உட்கார்ந்து இருக்காங்க, யாராவது ஒருத்தர் நீங்க அவங்கள்ட்ட போன்ல பேசினா கூட நீங்க இருக்கிற இடத்த கரெக்டா அவங்க சொல்லிடுவாங்க, இந்த இடத்துல தான் இருக்கேன், நீங்க இங்கே இல்லை, இங்கே தான் இருக்கீங்க. அந்த தன்மை உண்டு. அதாவது வந்து அடுத்தவர்களை, அந்த அமானுஷ்ய சக்திகளை ஆராய்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம் அதற்கு உண்டு. அங்கே அந்த கும்பத்துல தான் சதய நட்சத்திரம். அங்கே அந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க மருத்துவராகவோ டாக்டராகவோ அல்லது குறி சொல்லக்கூடியவராகவோ துணூறு போடக்கூடியவராகவோ ஒரு வசிய சக்தியை ஏற்படுத்தக்கூடிய தன்மை அவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த ராசியில தானே இருக்கேன். அப்ப இதுல பிறக்கக்கூடியவர்கள்ல அந்த குடும்பத்துல யாராவது மருத்துவர் ஆவாங்க, அந்த குடும்பத்துல பிறந்தவங்க யாராவது ஒரு பெரிய வைத்தியர் ஆவாங்க, அந்த குடும்பத்துல பிறந்தவங்க ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதியா இருப்பாங்க. அந்த ஒரு வைப்ரேஷன் அவங்ககிட்ட இருக்கும், அந்த தெய்வ பக்தி இருக்கும், தெய்வத்தினுடைய தன்மை இருக்கும், அந்த ஆக்ரோஷமான பேச்சு இருக்கும். அதே நேரத்தில் நல்ல குணம் இருக்கும், மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்படிப்பட்ட இந்த கும்பம் சில நேரங்களில் மன சஞ்சலப்படும், மன வருத்தப்படும், மனசளவுல பாதிக்கப்படுவாங்க. மனநோயாளி மாதிரி கூட சில நேரத்தில் ஆயிரக்கூடிய வாய்ப்புகள் கூட சில பேருக்கு உண்டு கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு. ஆனா இவர்களை பொறுத்தளவுல எங்கு பழகினாலும் எங்கு பேசினாலும் நமக்கு பிரயோஜனம் இல்லாதவர்களோடு பழக்க வழக்கம் வச்சுக்கிற மாட்டாங்க. அவர்களால் பேசுறோம், அவங்களால நமக்கு என்ன இருக்கு, அது லாப நோக்கத்தோட பயணிக்கக்கூடிய ராசி. லாபம் இல்லாத இடத்துல அவங்களுடைய பயணம் தேவையற்றது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த கும்பத்துக்கு நேர் எதிர் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய வீடு. இவர்களுக்கு வரக்கூடிய கணவன் கோபக்காரரா இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த சமூகத்துல அரசு வேலை, அரசு உத்தியோகம் அல்லது அதற்கு இணையான அரசியல், அரசு துறையில அல்லது மற்றவர்கள் மதிக்கக்கூடிய ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடியவர்கள் தான் கணவராக வருவாங்க. அவங்களுக்கு கணவனாக வரக்கூடியவங்களுக்கு ஒரு பேரும் புகழும் அந்தஸ்தும் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் கணவன் மனைவி பிரச்சனை என்பது அவர்களுக்கு வந்துதான் மறையும். ஆரம்ப காலங்களில் பெரிய அளவிற்கு கூட பிரச்சனைகள் வந்து அதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது மாறிடும். பிற்காலம் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எதை செய்தாலும் சரி அவர்களை பொறுத்தளவுல பந்தாவா படமா ஹேயா வாழணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு எப்போதும் உண்டு. தன் வீடாக இருந்தாலும், தன்னுடைய கணவனோ மனைவியாக இருந்தாலும், தன்னுடைய குழந்தைகளாக இருந்தாலும் மற்றவர்கள் மதிக்கத்தக்க வாழ்க்கை அவர்களுக்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு எப்போதும் உண்டு.
சில நேரங்களில் இவர்களுக்கு வேண்டிய பொருள்கள் இவரை விட்டு இவர்களை விட்டு கை விட்டு போயக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரலாம், போயிடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரலாம், நிறைய கடன் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் வரலாம். ஆனாலும் கடைசி காலங்களில் மிகப்பெரிய ராஜாவாக ராசாத்தியாக வாழக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பத்திற்கு உண்டு. எல்லா தன்மையிலும் வெற்றி பெறக்கூடிய தன்மை இந்த ராசிக்கு உண்டு. எந்த விஷயமாக இருந்தாலும் தன்னோடு ஈர்த்து கொண்டு அந்த வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய பக்குவம் இந்த ராசிக்கு தான் உண்டு. கும்பத்தை பொறுத்தளவுல இந்த ஆண்டு ஏழரை சனியாக இருந்தாலும் அந்த இடத்துல சனி ஆட்சி பெற்றிருப்பதனால, அவருடைய சொந்த ராசி என்பதனால மிகப்பெரிய பாதிப்புகள் இனி அவர்களுக்கு இருக்காது. இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறனால மட்டும்தான் இந்த விஷயத்துல கவனம் தேவை. பேச்சுல குடும்பத்துல பொருளாதார கஷ்டங்கள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தன்மைகள் அவர்களுக்கு உண்டு. அதே நேரத்துல அங்கே போய் எட்டாம் இடத்துல கேது இருப்பதனால கண்டிப்பா சாப்பாடு விஷயம், உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் தேவை. மூலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால இங்க வந்து உணவு சம்பந்தப்பட்ட நல்ல குளிர்ச்சியான உடம்பு, உடம்பு ஹீட்டாகாம பாத்துக்கிறது ரொம்ப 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 கும்பத்திற்கு நல்லது. கும்பராசியை பொறுத்தளவுல இப்ப இருக்கக்கூடிய குரு மூணுல இருக்கிறவர் அடுத்து நாலுக்கு போயிடுவார் ஏப்ரலுக்கு அப்புறம். வீடு, இடம், சொத்து விரிவு பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். கும்பத்தை பொறுத்தளவுல கும்பத்திற்கு கண் கண்டிப்பா பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறாரு, பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு, அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு, சாரி எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப எட்டாம் இடத்துல கேது இருந்தாலும் குரு பார்வை ஏப்ரலுக்கு அப்புறம் கிடைக்கிறதுனால அந்த கடுமையான வியாதிகளால் நாம் பாதிக்கப்பட்டு விடுவோமோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு தேவையில்லை, அதுவும் சரியாயிரும். கும்பத்தை பொறுத்தளவுல அடிக்கடி நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் மகாலட்சுமி தான். எங்கிருந்தாலும் பெருமாளையும் மகாலட்சுமியையும் அடிக்கடி வழிபாடு பண்ணிக்கிறது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அதே நேரத்துல நீங்க அடிக்கடி தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குருவை எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு தங்கமும் தானியமும் தானமும் சேரும். அப்ப குருவை நான் வழிபாடு பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்னா, அடிக்கடி உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அடிக்கடி உங்களுக்கு பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, இந்த வழிபாடுகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வரும். பொருளாதாரத்திலையும் சரி, எல்லா விஷயத்திலையும். உங்களுடைய குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். உங்கள் குழந்தைகள் வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வருவாங்க. உங்களுடைய எண்ணம், செயல், திட்டம் எல்லாமே குடும்பம் சார்ந்ததாகவே இருக்கும். நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும், நம்ம வீட்டுக்காரர் நல்லா சம்பாதிக்கணும், நம்ம வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வரணும். எப்பவுமே அந்த லாப நோக்கத்துல பெரிய பெருசாவே யோசிப்பாங்க. சின்ன விஷயமா யோசிக்கக்கூடிய தன்மை கும்பத்திற்கு இருக்காது.
எதை செய்தாலும் பெரிய அளவில் யோசிக்கக்கூடியவர்கள். அதான் சொல்லலாம் அவங்கள, அவர்கள் எங்காவது வெளியில போயிட்டு வந்தாலும் எங்கேயாவது போயிட்டு வந்தாலும் கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவர்கள். பேய் பிசாசு பிடிச்சிக்கிடுச்சு, அந்த எதிர்மறையான சக்திகள் பிடிச்சிக்கிடுச்சு, எதிர்மறையான சக்திகள் அந்த பெண்களை பொறுத்தவரை அந்த அதிர்ச்சி விஷயங்கள் அவர்களுக்கு உண்டு. அப்பப்போ அப்பப்போ அவர்களை அதை துரத்தணும், அந்த துண்ணூறு போடணும், அது ஏதாவது ஒரு விஷயங்கள் அவர்களுக்கு உண்டு. இவர்கள் மற்றவர்களுக்கு துண்ணூறு போடணும் அல்லது இவர்களுக்கு மற்றவர்களுக்கு துண்ணூறு போடணும். இந்த மாதிரி எதிர்மறையான சக்திகளையும் ஈர்த்துக்கொள்ள தன்மை உண்டு. தெய்வ சக்திகளையும் சீக்கிரம் ஈர்த்துக்கொள்ளக்கூடிய தன்மை இந்த கும்பத்திற்கு உண்டு. அதனால இவங்க வந்து தெய்வ வழிபாடுகளை அதிகமாக செய்து கொண்டால், இறை வழிபாடுகளை அதிகமாக செய்து கொண்டால் ஒரு சிறப்பான பலனை அவங்களை எதிர்க்கலாம். சீக்கிரம் மற்ற ராசிகளை விட ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை சீக்கிரம் ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த கும்பத்திற்கு உண்டு. அதனால நீங்க அடிக்கடி உங்க வீட்டுல மாவிலை கும்பம் வைத்து வழிபாடு செய்து கொள்வது, பெருமாள் மகாலட்சுமியை வழிபாடு செய்து கொள்வது, உங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்து கொள்வது ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பா செய்யுங்க, வாழ்க்கையில முன்னேறுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக அமைய என்னுடைய மனதார என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பா ஜாதகம் பார்க்கணும் விரும்புறவங்க இந்த ஸ்கிரீன்ல வர நம்பர்ல தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு பேசலாம், பார்க்கலாம். பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.